ஆடி மாத சிறப்புகள் தொடர்பான 40 குறிப்புகள் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சணாயன காலம். தட்சணாயன புண்ணிய காலம்னா என்னன்னு இந்த வீடியோவோட இறுதியில தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டுதான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆறு மக்களின் ஜீவ நாடியாதலால் அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில்தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்கிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகமாக உள்ளது. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உட்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம் பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை என்ற ஊரில் முருகன் கோவில் உள்ளது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு, அழகுவேல் முருகனுக்கு என்று சொல்வார்கள். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமரிசையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரி அம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகி ஓடும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்று கதற உடனே திருமால் சக்ராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்களிலும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரசமரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்கிரகாளியம்மன் கோவில் உள்ளது. ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்தவர்கள் அங்கு ரொட்டி, ஆட்டுக்கறி படையலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்துள்ளனர். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். வருடத்தில் ஆடி பூரத்தன்று மட்டும் சிவரூபத்தில் காட்சி தரும் பரசுராமேஸ்வரர் மற்ற நாட்களில் வருடம் முழுவதும் சக்தி ரூபமாக 9 கஜ புடவையுடனும் திருமாங்கல்யம் தரித்து பாதத்தில் தண்டை, கொலுசு, மெட்டியுடன் காட்சி தருகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே சிவரூபம் அருளும் அதிசய சிவலிங்கம் ஆடிப்பூரத்தன்று மட்டும் விசேஷ சிவ தரிசனம் காண கண்கோடி வேண்டும்.
பள்ளூர் கிராமம் திருமால்பூர் ரயில் நிலையம் மிக அருகில் காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. தட்சிணாயன புண்ணிய காலம். நல்ல காலத்தில் இருவகை உண்டு. ஒன்று சுபகாலம், மற்றொன்று புண்ணிய காலம். ஒரு நல்ல காரியம் செய்வதற்காக நாம் பஞ்சாங்கம் பார்த்து நாள், நட்சத்திரம், திதி, நேரம் உள்ளிட்டவற்றை தேர்ந்தெடுத்தால் அதற்கு சுபகாலம் என்று பெயர். திருமணம் மற்றும் சுபகாரிய பத்திரிகைகளில் சுபயோக சுபதினத்தில் என்ற வாக்கியம் இடம்பெறுவதை காணலாம். ஏனெனில் சுபகாலம் என்பது நாம் பார்த்து தேர்ந்தெடுப்பது. நாமாக தேர்வு செய்யாமல் சில கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இயற்கையாக வரும் நல்ல காலத்துக்கு புண்ணிய காலம் என்று பெயர். சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற நிகழ்வுகள் நாம் தேர்ந்தெடுத்து வருவதில்லை. கிரக அமைப்புகளால் இயற்கையாக நேருகின்றன. எனவேதான் கிரகண புண்ணிய காலம் என்று அப்பொழுதுகள் அழைக்கப்படுகின்றன. அவ்வாறே சூரியனுடைய நகர்வின் அடிப்படையில் இயற்கையாக அமையும் புண்ணிய காலங்கள் உத்தராயண புண்ணிய காலமும் தட்சிணாயன புண்ணிய காலமும் ஆகும். உத்தரம் என்றால் வடக்கு என்று பொருள். அயனம் என்றால் பயணம். சூரியன் வடக்கு திசையை நோக்கிய தனது பயணத்தை தொடங்கும் நாள் உத்தராயண புண்ணிய காலம். புண்ணிய காலத்தின் தொடக்க நாள், அதாவது தை மாதம் முதல் நாள். தை முதல் நாள் என்று தொடங்கும் உத்தராயணம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய 6 மாதங்கள் நீடிக்கிறது. அதாவது இந்த 6 மாத காலத்துக்கு சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிறார். வடதிசை நோக்கிய பயணத்தை நிறைவு செய்துவிட்டு ஆடி மாதம் முதல் நாள் சூரியன் தென் திசையை நோக்கிய பயணத்தை தொடங்குகிறார். தட்சிணம் என்றால் தெற்கு, அயனம் என்றால் பயணம். ஆடி முதல் நாள் தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்கும் சூரியன் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய 6 மாதங்களுக்கு தென் திசையில் பயணிக்கிறார். எனவேதான் இது தட்சிணாயன காலம். உத்தராயணம், தட்சிணாயனம் ஆகிய 2 காலங்கள் கூடிய ஓர் ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாளாக கருதப்படுகிறது. அவற்றில் உத்தராயணம் என்பது தேவர்களின் பகல் பொழுதாகவும் தட்சிணாயனம் என்பது இரவு பொழுதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அறிவியல் ரீதியாகவும் ஓர் அடிப்படை சொல்லப்படுகிறது. தேவலோகம் என்பது பூமியின் வடதுருவத்துக்கு மேல் உள்ள மேருமலை என்னும் பகுதியில் இருப்பதாக சாத்திரங்கள் கூறுகின்றன. உத்தராயண காலமாகிய 6 மாதங்களுக்கு பூமியின் வடதுருவம் சூரியனை நோக்கி இருப்பதால் அந்த துருவ பகுதியில் அந்த 6 மாத காலமும் பகலாக இருக்கும்.
தட்சிணாயன காலமாகிய 6 மாதங்களுக்கு பூமியின் தென் துருவம் சூரியனை நோக்கி இருக்கும். அச்சமயம் வடதுருவ பகுதிக்கு இரவாக இருக்கும். இந்த அறிவியல் துணுக்கின் அடிப்படையில் பார்த்தால் வடதுருவத்தின் மேலிருக்கும் தேவலோகத்துக்கு உத்தராயண பொழுது பகலாகவும் தட்சிணாயன பொழுது இரவாகவும் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மாதப்பிறப்பாகவும் தட்சிணாயனத்தின் காலத்தின் தொடக்க நாளாகவும் ஆடி முதல் நாள் இருப்பதை ஒட்டி அந்நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வார்கள். உத்தராயண காலத்தில் பகல் பொழுது நீளமாகவும் இரவு பொழுது சற்றே குறைவாகவும் இருக்கும். வெப்பமான காலமாக உத்தராயணம் கருதப்படுவதால் தை முதல் நாள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபட்டு உத்தராயணத்தை தொடங்குகிறோம். தட்சிணாயன காலத்தில் பகலை விட இரவு பொழுது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குளிர்ச்சியான காலமாகவும் தட்சிணாயனம் கருதப்படுகிறது. எனவே அதன் தொடக்க நாளான ஆடி முதல் நாள் வீடுகளில் தேங்காய் பால் செய்து இறைவனுக்கு நிவேதனம் செய்வது வழக்கம். ஆடி மாதம் முதல் நாளில் புதுமண தம்பதியரை மாமனார் இல்லத்துக்கு அழைத்து அவர்களுக்கு வெள்ளி பாத்திரத்தில் தேங்காய் பால் வழங்கும் வழக்கமும் உண்டு. ஆடி மாதத்திலே ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், வரலட்சுமி விரதம் ஆகிய எல்லாம் மிகவும் விசேஷமானவை. குறிப்பாக அம்பிகை, மகாலட்சுமி, ஆண்டாள் போன்ற பெண் தெய்வங்களுக்குரிய மாதமாக ஆடி மாதம் போற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, ஐப்பசி மாதத்தில் தீபாவளி, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், கந்த சஷ்டி, மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் என இப்படி பல பல முக்கியமான பண்டிகைகள் யாவும் தட்சிணாயன காலத்துக்குள் வருவதை காணலாம்.